ஒரு நாள் சினேகக்கா வீட்டுக்கு போனோம். அப்போ வந்து அவங்களுக்கு பர்த்டே. பர்த்டே அப்போ நாங்கள் எல்லாம் நிறையா பேர் போயிருந்தோம். அப்போ சினேகக்கா என்னை பார்த்தாங்க. இங்கே வா கண்ணு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. போனப்போ ஏன்க்கா அப்படின்னு சொன்னோம். என்னோடய பர்த்டேக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது பார்த்தா சேரீ. அந்த சேரீ வந்து எனக்கு கிஃப்டாக தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல. இந்த சினேகக்கா ஒரு சேரீ கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீயை கொண்டுட்டு போய் விற்றுட்டேன். ரொம்ப உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போய் அந்த சேரீயை விற்றுட்டேன். அந்த சேரீயோட ரேட் வந்து அப்போ பார்த்திங்களா ஒரு நூற்றம்பது இரநூறு அவ்வளோதான் இருக்கும். ஆனால் நான் வந்து அந்த சேரீயை இப்போ ஏழ்நூறுபாய்க்கு விற்றுட்டு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணினேன். அந்த சேரீயோட அந்த சேரீ எது மாதிரி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இந்த சினேகக்கா இருபது சேரீ கட்டியிருக்காங்க. இந்த இருபது சேரீயில் ஒரு சேரீ தான் சினேகக்கா எனக்கு கொடுத்தது. அந்த சேரீ எது?